டீசல் காருங்க. அதுவும் வேலூர் ராணிப்பேட்டை வண்டி. ரெண்டு ஓனர் மட்டும்தான். 2013 மாடல் வண்டி வேற லெவல்ல இருக்கும். Engine full super condition காருங்க. டீசல் காரு. அதாவது 4 டயருமே புது டயர் வச்சுங்க. ரெண்டாவது ஓனர் டைரக்ட் கஸ்டமர் வண்டிங்க. அவ்வளோ சூப்பரான காரு. நீங்கள் வந்து ஓட்டி பார்த்துட்டு சொல்லுங்க. டெஸ்ட் டிரைவ் ஃப்ரீ தான். நீங்கள் வண்டி வாங்கலாம் கூட பரவாயில்ல, ஓட்டி பாருங்க. அப்போதான் உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். ராணிப்பேட்டை வண்டியெல்லாம் அவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணுவாங்க. வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை வண்டியெல்லாம் சூப்பராக மெயின்டைன் பண்ணுவாங்க. அடிப்பு இருக்காது, வண்டி ரஸ்ட் வராது. சூப்பரான காராக இருக்கும். வண்டியோட கண்டிஷன் எல்லாம் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்க. ஆனால் டிசைர் வாங்கணும்னா லோ பட்ஜெட்டில் அது தீபக் கார்ஸில் மட்டும்தான். பாருங்க, அவுட்லுக் எல்லாம் ரொம்ப சூப்பராக நீட் அண்ட் கிளியராக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா white board, AC power steering கொண்டது, சென்ட்ரல் லாக்கெல்லாம் வந்துடும். இது வந்து ரொம்ப நல்லா ஸ்பேஸ் அதிகமாக இருக்கும். டிக்கி ஸ்பேஸ் அதிகம் இருக்கும். நல்ல காருங்க. கண்டிப்பாக சூப்பரான ப்ரைஸ் சொல்லிடுறோம். ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டுங்க. நான் ப்ரைஸ் சொல்றதுக்கு முன்னாடி வண்டியோட ஃபுல் கண்டிஷன் பாருங்க. உள்ளெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. பாருங்க, ஷீட் கவர் புது ஷீட் கவர் தான். காருக்கு ஏற்ற மேட்ச் கலர்ல போட்டிருக்காரு பாருங்க. ரொம்ப சூப்பராக நீட்டாக கிளியராக மெயின்டைன் பண்ணியிருக்காரு. கஸ்டமர் நீட்டாக மெயின்டைன் பண்ணுவாருங்க. பாருங்க, 4 டயர் எப்படி இது பாருங்க. 4மே புது டயர் தான், பிராண்ட் நியூ டயரு. அதுவும் பாருங்க, எக்கோமா டயரெல்லாம் ரொம்ப காஸ்ட்லிங்க. ஒரு செட்டு டயர் 1,00,000 கிலோமீட்டர் கண்டிப்பாக ஓடும். எக்கோமா ரோட் கிரிப் நல்லா இருக்கும். சூப்பரான காரு. அதே போல் பாருங்க, வண்டியோட கண்டிஷன்ல இன்ஜின் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. டச் ஸ்கிரீன் செட்டெல்லாம் இருக்குங்க. ஆடியோ நல்லா இருக்கும் வண்டி. அதே போல் உங்களுக்கு இன்ஜின் ரூம் காமிக்கிறேன் பாருங்க. இன்ஜின் சூப்பராக இருக்கும். நல்ல காரு வந்து கொண்டு போங்க, மிஸ் பண்ணாதீங்க. நீங்க மிஸ் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி அன்லக்கி இருக்காது உங்களுக்கு. டிசைர் கார் வாங்கணுன்றவங்க இது மிஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. சீக்கிரம் ஓடி வந்துருங்க. இன்ஜின் பக்கா மெயின்டெனன்ஸு, ஒரே ஆயில் டிராப் பாருங்க. ஆயில் டிராப்ஸோ புகை வருதா பாருங்க. கிட்ட பாருங்க, இங்க பாருங்க, ஆயில் புகை எதுவுமே வராது பாருங்க. ஒரு டிராப் ஆயில் கூட வராது பாருங்க. எல்லாம் வந்து சொல்லிட்டு காமிப்பாங்க, நான் வச்சு காமிக்கிறேன் பாருங்க. இன்ஜின் சவுண்டு நாய்ஸ் கூட பெட்ரோல் இன்ஜின் மாதிரி இருக்குங்க. பேட்டரி பாருங்க, 2024 பேட்டரி. அதாவது அண்டர் வாரண்டிக்கு இது. நீங்க இந்தியாவில் எங்க வேணாலும் மாத்திடலாம். அமரான் பேட்டரி 5 வருஷம் வாரண்டியோடு இருக்குது பேட்டரி, நியூ பேட்டரி. வேற என்ன வேணுங்க உங்களுக்கு? டீசல் கார்ல வேற என்ன எதிர்பார்க்குறீங்க? எவ்வளவு